அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் எண்பத்தி ஏழு, பகை மாட்சி. குறள் எண் எட்நூற்று அறுபத்தி ஏழு. கொடுத்தும் கொளல் வேண்டும் மன்ற அடுத்திருந்து மாணாத செய்வான் பகை. கொடுத்தும் கொளல் வேண்டும் மன்ற அடுத்திருந்து மாணாத செய்வான் பகை. தன்னுடன் இருந்து கொண்டு தனக்கு பொருந்தாதவற்றை செய்பவனின் பகையை சில பொருள் கொடுத்தாகிலும் கொள்ளுதல் வேண்டும். தன்னுடன் இருந்து கொண்டு தனக்கு பொருந்தாதவற்றை செய்பவனின் பகையை சில பொருள் கொடுத்தாகிலும் கொள்ளுதல் வேண்டும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.